வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன யானையை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் நியூஸ் அப்படின்னு சொல்லலாமே, அதான். ஓகே, ஒரு யானை வந்து முன்னெல்லாம் மூவாயிரம் இருந்தாலே போதும் ஒரு யானை வாங்கிடலான்னு ஒருத்தர் யானை வளர்க்குறவர் சொல்கிறார். அவர் மூவாயிரம் இருந்தாலே யானை வாங்கிடலாம். ஆனால் இப்போ அதனுடைய விலை என்ன தெரியுங்களா? ஃபீமேல் பெண் யானை வந்து ஐம்பது லட்சத்துலேருந்து அறுபது லட்சம் வரைக்கும் வருது. அதே ஒரு ஆண் யானை வந்து ஒன் சி இப்போதைய சைடில் அது ஒரு கோடி ஆண் யானை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா, மனுஷனுக்கு ஆறு அறிவு இருக்குது, அது மாதிரி யானைக்கு ஆறு அதிசயங்கள் இருக்குது. அதிசயம்னா என்னென்னா, மற்ற விலங்குக்கு இல்லாத அதிசயங்கள் இருக்குது. கொஞ்சம் நேரம் ஒருத்தர் நம்மக்கிட்ட வாட்ச் பண்ணுறாரு பாருங்க. ஹாய் சொல்.
ஹாய்.
இன்றைக்கி தான் வந்துட்டார், நேற்று வந்தார். நம்ம வீடியோ போடுறோன்னு பார்க்குறாரு. ரைட், இருக்கட்டும், அவரும் கொஞ்சம் வருங்கால யூடியூபராக இருக்கட்டுமே. ஓகே, சிரிக்கிறார். ஓகே, சரி. இப்போ என்னென்னா, அந்த ஆறு அறிவு மனுஷனுக்கு இருக்குது. இந்த யானைக்கு வந்து ஆறு அதிசயம் இருக்குங்க மற்ற விலங்கை விட. அது என்னென்ன அதிசயம்னு சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு வந்து அதனுடைய தும்பிக்கை இருக்குல்ல, அது கைன்னு சொல்லுவாங்க. அதாவது மனுஷனுக்கு நம்பிக்கை, யானை யானைக்கு தும்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த கையிலே அதுக்கு மூக்கு இருக்குது. அதில் தான் மோப்பம் பிடிக்கும். நம்ம எதனா கொடுத்தா வாங்கிக்கிறது எல்லாம் அந்த கைன்ற தும்பிக்கையில் தான். அதில் கையில் மூக்கு இருக்குது. இன்னொன்று வாய்க்குள்ளே கொம்பு இருக்கும். யானைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாயிலேருந்து தான் கொம்பு வரும். மற்ற விலங்குகளும் தலையில் வரும். பார்த்துருக்கீங்களா? இங்கே வரும் கொம்பு. யானைக்கு இப்படி தான் வரும். அதேமாதிரி யானைக்கு வந்து விரல் கிடையாதுங்க, அதாவது ஃபிங்கர்ஸ் கிடையாது. ஆனால் நகம் இருக்கும். பார்த்துருங்க, யானை பாதத்தில் நகம் இருக்கும். கரெக்டாக பளிச்சுன்னே தெரியும், நம்ம பெயிண்ட் அடித்த மாதிரி தெரியும். நாலு கால்லேயும் நகம் இருக்கும், ஆனால் விரல் இருக்காது. அதே மாதிரி யானைக்கு உடம்பு வேர்க்காது அப்படின்றாங்க. உடம்பு வேர்க்காதுன்னா அந்த அதாவது அந்த வேர்வெல்லாம் வாய் உமிழ் நீராக வெளியே வந்துடுமா. அதனால் யானைக்கு மேலே வேர்க்காது. அதனால தான் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். நிறையா அந்த ஊரெல்லாம் எல்லாம் கூப்பிட்டு போக கூட யானை வந்து ஒரு இதாக இருக்காது. மேலே அந்த போர்வை மாதிரி போட்டு தான் மேலே ஏறி உட்காருவாங்க. அதே அதுக்கு வேர்த்துன்னா உட்கார முடியுமா? ஒரு மாதிரி நச்ச நச்சன்னு ஆகிடும். அதனால் யானைக்கு வேர்க்காது. யானைக்கு அந்த பெரிய காது இருக்குது. அது மாதிரி எந்த மிருகத்துக்கும் கிடையாது. அந்த காது வந்து எப்போவுமே அப்படியே பட படன்னு அடிச்சுட்டே இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன எறும்பு போனால் கூட அவ்வளோ பெரிய உருவம் காலி ஆகிடும். யானை காதுக்குள்ளே சின்ன எறும்பு போனால் கூட அது ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் அது தூங்கும்போது கூட அது மெதுவாக அப்படி பண்ணியிருக்கும். பெரும்பாலும் யானை பார்த்து தூங்காது, நின்னபடியே தூங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு யானை காது எப்போ அது ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆண் யானைக்கு இந்த மற்ற மிருகத்தெலாம் இந்த விரைன்னு சொல்லுவாங்க, விதை விதை பையன்னு சொல்லுவாங்க, விதைகள். அது வந்து யானைக்கு கிடையாதுங்க. அது ஒரு பெரிய அதிசயம். வெறும் ஆண் உறுப்பு மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? விதைகள் கிடையாது அப்படின்னு. சரி, அதே மாதிரி இந்த யானைக்கு கர்ப்ப காலம் எத்தனை நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையஸ்ட்டுங்க, அறுநூற்றி அறுபது நாள் ஆறு நாட்கள். அறுநூற்றி அறுபது நாள் ப்ளஸ் ஆறு நாட்கள். குதிரைக்கு பதினோரு மாதம். இதுவும் ஆமாம், குதிரைக்கு பதினோரு மாதம் பதினோரு நாள். சிந்து மாடுன்னு ஒன்று இருக்குது. அதாவது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும்போது அது சிந்து மாடுனா அது என்னன்னு தெரியல, எனக்கு சரியாக தெரியல. அதுக்கு எட்டு மாதம் எட்டு நாள்ன்றாங்க. மாட்டு நாட்டு மாடெல்லாம் இருக்குல்ல, நம்ம வளர்க்குறோம் பாருங்கள் நாட்டு மாடு, அது வந்து ஒம்பது மாதம் ஒம்பது நாள் அப்படின்னு. எருமெல்லாம் பத்து மாதம் பத்து நாள் அப்படின்னு. அது முன்ன அப்படின்னு சொல்கிறாங்க கர்ப்பகாலம் இதுதான். அதே மாதிரி யானை வந்து ஒரு குட்டி தான் போடும், சமயத்தில் ரெண்டு குட்டி போடும். அது முன்ன நான் சொல்லியிருக்கேன், அதான் விஷயம். அதே மாதிரி யானைக்கு கோபம் எப்போ வரும்னா, அதை வெயிலில் கூப்பிட்டு போனால் ஓரளவு பொறுமையாக இருக்கும். மற்றபடி கோபம் வந்துச்சுன்னா தாங்க முடியாது. அது காரணம் வெயிலும் ஒரு காரணன்றாங்க. தூக்கமின்மை, அதை வந்து சும்மா இந்த கோயில் ஊரெல்லாம் ஏதோ இந்த விசேஷத்துக்கு சாமி மேலே வச்சு அவள் அந்த யானை டயர்டாக்கி தூக்கம் இல்லாமல் பண்ணாலே அது கோபம் வந்துடும்ன்றாங்க. அதே மாதிரி யானைக்கு தண்ணி இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும், அந்த அதுலேயும் கோபம் வரும். சாப்பாடு கண்டிப்பாக போடணும். சாப்பாடுலாம் அவர் கோவப்பட்டுருவார். இல்லை நம்மள மாதிரியே தான் போடுது. நம்மளுக்கு கூட குடிக்க தண்ணிலாம் ஒரு மாதிரி சொங்கி டயர்டாகிடும். அது அது மாதிரி நம்மளெல்லாம் ஒரு பாட்டில் தண்ணி இருந்தாலே போதும், சின்ன பாட்டில் தண்ணி இருந்தால் அப்போ போ. யானைக்கெல்லாம் அப்படி முடியுமா? லிட்டர் கணக்கு அதான். இதெல்லாம் தான் யானைக்கு கோபம் வர்றதுக்கு காரணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அது வந்து பராமரிக்கிறது கஷ்டங்க. யானையை வந்து இப்போ யாருமே வீட்டில் வளர்க்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அது முன்ன ஒரு காலத்தில் இருந்தது. இந்த பழைய பண்ணையார் வீட்டிலலாம் யானையை வச்சு போர் அடிச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த நெல் கதிரெல்லாம் இந்த படத்துலலாம் நம்ம பார்த்துருவோம். நாட்டாமை படம் ஏதோ சம்திங் படம் வந்தது. அதில் இந்த பெரிய நாட்டாமைன்னு ஒரு வீடை காணும்போது யானைங்க அப்படியே கேஎஸ் ரவிக்குமார் படத்துலாம் பார்க்கலாம். யானைங்க வந்து அந்த நெல்லெல்லாம் நெற்கதிர் எல்லாமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி காமிப்பாங்க அப்படின்னு. கீழே பொடி அமுக்கிறான், ஐ மீன் பேத்தி இருக்கிறா, அதான் அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்க. என்ன கண்ணு என்னம்மா ஆ அந்த மாதிரி கம்மனு விளையாடி இருக்காங்க. அதான் சரியா. அதே மாதிரி அந்த நாட்டாமை படத்தில் அந்த நெற்கதிர் இது பண்ணுறதுக்கு யானையை யூஸ் பண்ணாங்க. யானையெல்லாம் மேய்க்க முடியாது. இப்போ வந்து யானை வளர்க்கணும் யாரும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதை பராமரிக்கிறது பெரிய கஷ்டம். கவர்மெண்ட்டில் நிறைய பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு. ஒரு ஒரு நாளைக்கு அந்த யானையை பாகனை வச்சு தம்ம இது பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட ஆகுதுங்க. அந்த பாகனுக்கு செலவு எல்லாம் சேர்த்து. அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கண் கண்டிப்பாக அரிசி சாப்பாடு கொடுத்தாகணுமா. அதே மாதிரி முந்நூறு கேஜி இல்லை முந்நூற்றி ஐம்பது கேஜி வரைக்கும் இந்த தவிடு, அதாவது சம்திங், அது என்ன என்ன சால்தோ சோளம் அது இதுன்னு எதுவும் சொல்கிறாங்க, அதெல்லாம் கொடுத்தாகணும். இந்த புல், தென்னங்கீற்று இதெல்லாம் போகிறங்காட்டி ரொம்ப கஷ்டமாயிடும். அதே மாதிரி அது எரு போட்டுச்சுன்னா அதில் ஆயிரம் விதைகள் இருக்குது. அந்த எரு எங்கெங்கே ஒரு காடு வளர்கிறதுக்கு காரணமே யானை தான் சொல்கிறாங்க. அது பாட்டு நிறைய போட்டே போச்சுன்னா அது அப்படியே வெயிலில் காஞ்சிட்டு அந்த விதைகள் வந்து யானை அப்படியே டப்பு டப்புன்னு முழுங்கிடுது இல்லை, அதில் இந்த விதைகள் வரும். அது மூலிமா தான் காடே வரும். ஒரு யானைன்றதில் காடே ஒரு உருவாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யானை பாகன் பேச்சை மட்டும்தான் கேட்கும். சில யானைங்க கேட்கலையே அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த யானை வந்து அந்த பாகன் வந்து புதுசாக சேர்ந்துருப்பான், இல்லை நடுவில் அட்மிட் சேர்ந்துருப்பாங்க. அப்படி கிடையாது. யானை கூடவே ஒரு பாகன் பழகுனா அவன் பேச்சு கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். இல்லைன்னா சமயத்தில் கோவம் வந்து அவரை கூட போயிட்டு அடிச்சிடும். அதான் விஷயம். இதெல்லாம் ஒன்று இதில் படித்தேன், அதனால தான் ஓகே நம்ம சொல்கிறோமே யானையை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். மீதி யாருனா இருந்தால் நீங்களும் இருந்தால் சொல்லுங்கள், ஜம்மனை போடலாம். ஓகே, பாய்.